அவருடைய வாழ்க்கையை நாம் படித்து பார்த்தால் அவருடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலை வளர்ந்தார், எப்படிப்பட்ட சூழ்நிலை மக்களுக்காக உழைத்தார் என்பது யாருக்கும் தெரியாது. இந்த முக்தாருங்கிற ஒரு யூடியூப் சேனல் my India என்ற ஒரு இதை நடத்தி வருகிறார். அவரும் அவரை நம்ம பெருசாக ஆகிட்டோம். ஏன்னா சில ச- கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தருன்றான். கீழ் மக்கள்லாம் அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் நமக்கு இதுக்கு ஒரு கவுண்டர் பாட்டு கொடுக்கலன்னா அவங்க பெரிய ஆளுங்கிற மாதிரி வரலாற்றை மறைப்பதற்காக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். ஆக காட்ஃப்ரேயும் இவங்களுக்கும் ஒரு இன்டர்வியூ நடக்கிற இதுல இந்த சம்பவம் நடக்கு. கலைஞர் வந்து ஊழல்னு சொல்லி சொல்றாரு, ஆனா kamarajar ஊழல் பண்ணலையா அப்படிங்கிற ஒரு conversation between the Godfrey and Mukhtar இந்த இதுலலாம் பிரச்சனை வருது. ஆனால் ஊழல் என்ற வார்த்தைக்கு kamarajarஐ சொன்னவுடன் தான் இப்போ நம்ம குதிச்சு மனநல பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறோம். எவ்வளவு அணைகள் கட்டினார். மணிமுத்தாறு நாற்பது ஏக்கர் லேண்டு விவசாயம் செய்வதற்காகவும் அமராவதியில் பதினஞ்சு லட்சம் ஏக்கர் செய்வதற்கும் எவ்வளவு அணைகளை கட்டியிருக்கார். பாபநாசமும் மணிமுத்தாறு ரெண்டு இரண்டையில வரக்கூடிய தண்ணீரை மறித்து திருநெல்வேலி மக்களுக்கும் தூத்துக்குடி மக்களுக்கும் விவசாயத்தை உருவாக்கினார். அதே போல கரூர் பக்கத்தில் அமராவதி நதியை கட்டி இது பண்ணுகிறார். மேட்டூர் அணை, மாத்தூர் தொட்டிப்பாலம் அது நூத்தி மூணு அடி ஹைட்ல இருக்கு. பெருஞ்சா பே- பேச்சிப்பாறை அணையிலிருந்து அந்த விளாங்காடுங்கிற ஏரியாவுக்கு என்ன செய்யறாரு, தண்ணியை கொண்டு வந்து விவசாயத்தை செய்கிறார். ஆனா ஒவ்வொரு காரியத்தை பார்க்கின்ற பொழுது அவருடைய நுட்பமான ஒரு அறிவு யாருக்குமே கிடையாது. தமிழ்நாட்டில் சரி உலகத்திலே தலைவர்களை தவிர இவருடைய அறிவு வந்து ரிசர்ச் பண்ணி, அதாவது ஆராய்ச்சி நோக்கத்தோட பார்த்தால் இவர் ஒரு பெருந்தலைவர் என்பதை விட ஒரு சமூக ஆர்வலர் என்று சொல்வதை விட மக்களுக்காகவே ஒரு திட்டம் போடக்கூடியவர். அதாவது ஏதாவது ஒரு குறை என்று சொன்னால் உடனே இமிடியேட் ஆக்ஷன் எடுக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. படிக்காத மேதையாக இருந்தாலும் ஒரு மெடிக்கல்ல வந்து நூறு சீட்டு, வ- பத்து சீட்டு இருக்கு, நூறு பேர் அப்ளை பண்றாங்க, எல்லாரும் வந்து இது பண்றாங்க. கடைசியில பார்க்கும்போது பத்து பேரை செலக்ஷன் பண்ணி அவர் போட்டு போயிட்டாரு. பார்த்தா என்ன ஆகுதுன்னா கை நாட்டு போட்டாங்க பாருங்க அந்த பெற்றோர்கள். அந்த பெற்றோருடைய பிள்ளைகளை படிப்பதற்காக அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்றாரு. என்ன அறிவு பாருங்க. நம்ம வந்து சில ஆட்களை பார்க்கின்ற பொழுது குடும்பத்தை பார்க்க வேண்டும், அவங்களுடைய மனநிலையை பார்க்க வேண்டும். சும்மா பொத்தாந்தரமா ஏதாவது பேசிவிட்டு இன்றைக்கு வந்து அவருடைய புகழை கெடுப்பதற்காக சில ஒட்டுண்ணிகள் வந்து வேலை செய்யுது. ஆனா இதை நாம வன்மையாக கண்டித்துதான் ஆக வேண்டும். அவரை பெரிய ஆள் ஆக்க வேண்டாம். இருந்தாலும் நாடார் சமூகத்துக்காக அவர் ஒன்றும் செய்யவில்லைங்க. அனைத்துலக சமுதாயத்துக்கும் செய்தவர் தான் நம்முடைய kamarajar. ஆகையினால் முக்தார் செய்த அந்த வார்த்தைக்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வட்டார ponneri வட்டார நாடார் சார்பாக நாங்கள் எங்களுடைய வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.